Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சார் இன்னைக்கு வண்டி ஓட்டி ஒரு பிரளயமே பண்ணலாம் தான் போனோம். ஆனா கண்ணுக்குட்டி குறுக்குல வந்துருச்சு. இருபத்தி நாலு மணி நேரமும் போன் நோண்டாதீங்கன்னு சொன்னா கேட்கறாரா? மெனு கார்டை ஜூம் பண்ணி பாக்குறாருங்க.
நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பற.
சார் எதையாச்சும் பிடிச்சி தூங்கன்னா மரத்தை பிடிச்சி தூங்குங்க. அந்த கம்பி என்னங்க பண்ணுச்சு? ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிரும் முழு நம்பிக்கையில வந்தவருக்கு கன்ஃபார்ம் ஆகல. அம்மா எங்க அவரு? ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகும்போது நான் அவரு பைக் மூணு பேர் தான் போனோம். நான் கூகுள் மேப் எப்படி போனோம்? நேரா போகலாம், ஆனா அதுல அந்த அளவுக்கு த்ரில்லிங் இருக்காது. நீ ரைட் எடு. மேனேஜர் நான் சொல்றதை கேளுங்க. நம்ம டீமுக்கு முக்கியமா தேவையானது நம்பிக்கை. ஒருத்தர் ஒருத்தரவங்க நம்பணும் ஃபர்ஸ்ட். கிங் கிங்னு சவுண்டு வருது, இது ஆஃப் பண்றா. அடி சும்மா இருறா, என்ன ஒண்ணுமே பண்ண விட மாட்டேங்கிற. அட்லீஸ்ட் இதை பிச்சு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கவா?
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காக தான்.
சாருக்கு சொந்த ஊர் எதுன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஐயா சொந்த ஊர் இன்னும் வாங்கலைங்கய்யா.
காதலியை பார்த்து அதுவும் அங்க பாருன்னா எங்க பக்கம்? ஐயோ உங்க விசிபிலிட்டி நான் மறந்துட்டேன், கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க. ஊஞ்சல் ஆடுறவரை கீழே விழ வச்சே திருவன்னு கங்கணம் கட்டி ஆட்டினாரு. கேமரா ஆன் பண்ணிட்டோமே, குரலை வித்தியை காமிக்கணுமேனு சந்து பூந்தெல்லாம் பூந்து சரசரன்னு போவேன். ஜிம்முக்கு போறவங்களாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா சார்? மூணு மாடி லிப்ட்ல ஏறி அங்க போய் படிக்கட்டுல நடந்து பார்த்துருக்கீங்களா? வெளிநாட்டுல இருக்க மக மூணு வருஷம் கழிச்சு அம்மாவை சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு திடீர்னு வந்து கிச்சன் பக்கம் பதுங்க. ஏங்க சுசுகில எப்பங்க ஃபார்ச்சுனர் விட்டாங்க. ஐயோ இது தெரியாம நாற்பது ஐம்பது லட்சம் செலவு பண்றாங்களே. ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அக்கா ஃபிட் செக் பார்த்துட்டு இருந்தவங்க திடீர்னு ஒருத்தன் குறுக்க வந்து வண்டி வாங்கி மூணு வருஷத்துல பிரேக் ஷூ கூட தேயல, ஆனா நாற்பது செப்பல் மாத்தியாச்சு. வித்தியாசமான ஹோட்டலுக்கு போயிட்டு வித்தியாசமான சாப்பாடை தான் சாப்பிடுவோன்னு தெரிஞ்சிங்களே, என்னாச்சு? தாகமா இருக்குது பிஸ்லரி தண்ணி கொடுங்கன்னா அவர் பஸ்ல ஏறி கிளம்ப சொல்றாரு. இங்க வீடியோ எடுத்தா பின்னாடி சின்ன சிறுசுங்க பண்ற வேலையை பாத்தீங்களா? போர் அடிக்குதுன்னு சொன்னா படம் ஓடாதுன்னு நினைச்சா எந்த அளவுக்கு போர் அடிக்குதுன்னு அளவெடுக்க போயிட்டாங்க. அப்பர் பர்த்ல சீட்டு கிடைச்சி பையன் லோவர் பர்த்து கீழே வச்ச அந்த வழி இருக்குதுங்களே.
இன்னும் என் மனசு ஆறலைங்க. அந்த மாலையை கழட்டி வச்சுட்டு வந்து எழுதிருக்கலாம்ல அட்லீஸ்ட். சார் இது லேடிஸ் லைன் சார், இருக்கட்டுமே. இப்போ என்னங்க உங்களுக்கு எதுவும் பிரச்சனை? ஓ சாரி, நீங்க அவங்களும் ஐய இல்லை இல்லை ஆள் எடுக்க போய்க்கிறாங்க, நீங்க வேற. மண்டபமே ஜோரா சேர்ந்து கை தட்டி வரவேற்க மாப்பிள்ளை அடுத்து மேடம் கைத்து மேலே நடக்க போறாங்க. எல்லாம் ஜோரா கை தட்டுங்க மறுபடியும். சும்மா நாச்சிக்கு லேஸ் பாயிட்டு வச்சு ஸ்டோரி போட லேஸ் கம்பெனியே வந்து மெசேஜ் பண்றாங்க. தங்கச்சி கல்யாணத்துக்காக அண்ணன் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கிறாரு போல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கண்ணாடியோட குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணிருக்கிறார். காதலியாகி என்ன ஆசையை எந்த வண்டியில கூட்டு போவன்ட்டு கவிதை நடையில கேட்க அம்மா புள்ளைய பாக்குற வரைக்கும் திரு திருன்னு பார்த்தாங்க. ஆனா பார்த்த பிறகு ஓ அப்ப ஜிம்முக்கு போறவங்களாம் இப்படிதான் ஒரே நாள் ஆம் சேர்த்து காமிக்கிறாங்களா? டிராபிக்ல சும்மா இருக்காம வண்டியை ஸ்டாண்டு போட்டு மாஸ்க் காமிச்சு சீன் போட்டு அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது யானைக்கு சோறு போடுற மாதிரி அவ்வளவு கீரை வானல போட்டாங்க. மீதி இவ்வளவுதான் வந்திருக்கு. சார் யார் வேணா வந்தாலும் எதிர்த்து நின்று போராடுவேன், கண்ணுக்குட்டி பசுமாடு கொள்ள முடியாதுங்க. அவர் அங்க பரிசு வாங்கிட்டு தன்னுடைய திறமையை அப்படி காமிச்சாரு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த ஸ்பைக்கு மண்டையை வைக்காத ஆளே கிடையாதுங்க.
எங்கூரு வந்து பாருடா.
ஒருத்தர் ரெண்டு பேர் தண்ணி எடுத்தா கிணறு தாங்க, ஓராயிரம் பேர் ஒரே நேரத்துல உறிஞ்சா சும்மா இருக்க மாட்டேங்கிறாருங்க. எது உள்ளேயாச்சும் கையை விட்டு மாட்டின்னு கத்துறாரு.
ஏன்டா அறிவு கட்டவனே, கம்பெனி நிக்கிறது விட்டுட்டு இதுல கொண்டு போய் கை விட்டு.
அண்ணங்கார தங்கச்சியை போயிட்டு கிளீன் பண்ண சொல்ல அவ்வளவு சந்தோஷமா கிளீன் பண்றாங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தெரியாதனமா அப்படி ஒரு சம்பவத்தை கேப்சர் பண்ணிட்டாங்க. ரேபிடோ புக் பண்ணிட்டு போறாங்க. இந்த வீடியோ எடுத்து போட ரேபிடோ காரர் இப்பெல்லாம் பண்ண மாட்டாரே. நண்பரை நம்பி பக்கத்து வீட்டுல நாவப்பழம் பறிக்கலான்ட்டு போனேன். நண்பர் அருமையான வேலை பார்த்துட்டு போயிட்டார். மனைவி ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸ் பண்றதுக்கு ஆடுறதுக்கு ரெடியா நிக்க அவரு சர்ப்ரைஸோட வந்துட்டார். எலக்ட்ரீஷியனா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாங்க? டெய்லி ஒரு ஃபேனை தூக்கிட்டு போக முடியுங்களா?
பெண்களுக்கு இணையான உரிமை ஆண்களுக்கு வேணும்னா நாங்க இப்படி தாங்க மாறி ஆகணும்.
ஏ பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு. ஏ
காலங்காலமா பொண்ணு பார்க்க வந்தாலும் மாப்பிள்ளை பார்க்க வந்தாலும் பொண்ணு தான் பாடணுங்களா என்ன?
தஞ்சமே தஞ்சமே தஞ்சமாய் வந்ததே.
இவ்வளவு மழை பெஞ்சு வெள்ளம் போகும்போது கூட போஸ் கேக்குதுங்களா? கார் அப்படி இழுக்கும் போது சொங்கின்னு பின்னாடி போகுது, அது யாரால தெரியுங்களா சார்? அந்த ஒரு பாயிண்டோட வேல்யூ தெரியல சார் உங்களுக்கு. சார் யாராச்சும் பாழடைஞ்ச பங்களாவில் போயிட்டு மேக்கப் போட்டு வருவாங்களா? கழுகுல விழுந்தா என்னங்க வருது? நான் அப்படி கேஷுவலா நடந்து போறேன், நீ வீடியோ எடுன்ட்டு ஹஸ்பண்ட் கையில போனை கொடுத்துட்டு வர. அங்க பாரு இயற்கையின் அழக, உன் இஷ்டத்துக்குலாம் பார்க்க முடியாதுமா, என் கண்ணாடி ஈடு கொடுக்கணுமே. ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கிறாரு கல்யாண மண்டபத்துல. ஆனா வந்தது எப்படி தெரியுங்களா? ட்ரெக்கிங் போறது கூட ஏழாயிரம் தாங்க செலவாச்சு, அதுக்கு பொருள் வாங்குறதுக்கு இருபதாயிரம் காலி.
நாங்காலி நாங்காலி.
யாரோ ஒருத்தங்க அந்த அம்மா கிட்ட ஏதோ ஒரு பொருளை வித்த பல கோடி ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு என்ன கேக்குறாங்கன்னு தான் தெரியலையே.
சகலகலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச.
பக்கத்து வீட்டு கஸ்டமர் ஒரு ஆர்டர் பண்ண இப்படிதான் நீங்க ஷிப்பிங் பண்ணுவீங்களா மேடம்? சார் அந்த காரு பெட்ரோல்லையே டீசல்லையே ஓடல, தன்னம்பிக்கையிலையும் மன தைரியத்திலையும் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஹலோ மேனேஜர், இங்க பாருங்க சுத்திக்கிட்டே இருக்குது, என்ன பண்றதுனே தெரியல. ஈ அம்மா இது கூட வாமா தெரியல. சரி இந்த மவுசு கொடுங்க. நான் ஒரு காரை புக் பண்ண அந்த டிரைவர் பின்னாடி கையை விடுறாருன்னு சொல்ல, ஏம்மா அவர் சீட் பெல்ட்டை நீங்க மாட்டினா தேடாம என்னம்மா பண்ணுவாரு? வண்டி ஓட்டி ஏதாச்சும் ஏதோ ஒன்று யோசனை போயின்னு இருக்கிறாரு. அப்பதான் தோணுது அவருக்கு வண்டி ஓட்டின்னு இருக்கிறோன்னு. பிரேக்கப்புக்கு முன்னாடி இப்படி இருந்தவங்க அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்கணுங்களே. ஆபீஸுக்கு ஏதோ உங்களால முடிஞ்ச ஒரு செடி எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னா தங்கச்சி அவங்களோட காதலர் கொடுத்த பொம்மையை காணான்னு தேடிக்கிட்டு இருக்கா, எப்படி இருக்கும்? அண்ணன்காரர் தான் அவர் காதலிக்கு எத்துமே கொடுத்துட்டாரு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு எங்க பேரா.
சரி ட்ரெண்டை பார்த்து தப்பிச்சு ஓடிடலான்னு பார்த்தாரு, அவங்க ஹைட்டில் மாட்டிக்கிட்டாங்க. ஏம்பா இவ்வளவு சிக்கலா இருக்குதை எப்படி சரி பண்ணுவீங்கன்ட்டு ஆச்சரியப்பட்டு பார்க்க இந்த பக்கம்லாம் வந்துடாதீங்க. இவர் தாங்க டாக்டர் படிச்சு நாசாவில் சேர போறவர். வீட்டுக்கு போற நேரத்துல தான் பெரிய பெரிய கேள்வியா கேட்கிறாரு. நீங்க சிசிடிவி கேமராவில இருந்து கூட தப்பிச்சிடலாங்க, ஆனா அந்த ஆன்டிங்க கேமரால இருந்து தப்பிக்கவே முடியாது.
அவங்க வேலை செய்யறதெல்லாம் இருக்கட்டுங்க, டீ போடுற குண்டால சாப்பிட்டுன்னு இருக்கிறாரு. பாலை ஊத்துன பிறகு பால் குண்டாலேயே பால் பாக்கெட்லயே தண்ணி ஊத்தி திருப்பி ஊத்தல, அவ்வளவுதான் வீட்டுல காலியாயிருவீங்க. திறமை நிறைய கொட்டி கிடக்குதுங்க அவர்கிட்ட. ஒரு வசனத்தை எடுத்து அதை அப்படியே பாட்டா பாடுவார்னா பாருங்களா.
ஏண்டா வெள்ள பண்ணி உங்கப்பா பெரியாள்னு ஒரே காரணத்தால நோகாம மனசு இருக்க உனக்கே எப்படின்னா அப்பா அம்மா ஸ்கூல்.
வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.